ஆரம்பத்துல ஒரு சாதாரண நியூஸ் ரீடரா தான் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிச்சாங்க பிரியா பவானி சங்கர். அந்த நியூஸ் ரீடர்ல இருந்து இவங்களுக்கு ஒரு பிரபலமான நாடகத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அந்த நாடகம் தான் கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற ஒரு இடம். ஸோ அந்த சீரியல்ல வந்துட்டு இவங்களுடைய நடிப்பு வந்துட்டு ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. அந்த சீரியல் வந்துட்டு இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுல வந்துட்டு ரீச் ஆச்சு. அதனால இவங்களுடைய பெயரும் வந்துட்டு நாளுக்கு நாள் எல்லா ரசிகர்கள்ட்டையும் போய் சேர ஆரம்பிச்சுது. பிரியா பவானி சங்கருக்குன்ட்டு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளமே வந்துச்சுங்க. ஒரு கட்டத்துல இவங்க அந்த சீரியல்ல இருந்து வெளியே போனாங்க. ஆனா அந்த சீரியல்ல இவங்க வந்தாதான் நாங்க பார்ப்போம் அப்படின்னு அடம்பிடிச்ச காலம்லாம் இருக்குன்னா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு. இவங்க லவ் பண்றவரோட சேர்த்து அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட பொருள்கள் வந்துச்சு. அதுக்கப்புறமா இவங்களை மறுபடியும் வந்துட்டு திரையில பார்ப்பதற்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது இவங்களுடைய ரசிகர்களுக்கு. இவங்க meyadha maan அப்படின்ற ஒரு திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த திரைப்படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுது. அதுக்கப்புறமா இவங்களை எந்த ஒரு திரைப்படத்திலையும் பார்ப்பதே கிடையாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வயசு அதிகமாயிடுச்சு அப்படின்ற ஒரே ஒரு காரணம் தான். அது மட்டும் அல்லாமல் இவங்களை ஸ்கிரீன்ல பாக்குறப்ப கொஞ்சம் ஏஜ்டா இருக்க மாதிரி தெரிஞ்சு வந்துட்டு இருக்கா அப்படின்னு பல இளம் நடிகர்கள் இவங்களை வந்துட்டு அவாய்ட் பண்ணிட்டாங்க. வேற வழியே இல்லை அப்படின்ற பட்சத்துல இவங்க நம்ம எஸ் ஜே சூர்யா கூட நெஞ்சம் மறப்பதில்லை அப்படின்னு ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இதுக்கப்புறமா தமிழ் சினிமாவில கொஞ்சம் கவர்ச்சி காட்டினாதான் வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட இவங்க தற்போது இவங்களுடைய கவர்ச்சியான புகைப்படங்களை வந்துட்டு சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. மேயாத மானாக இருக்கட்டும், அப்படின்னா அதுக்கு முன்னாடி இவங்க நடிச்ச கல்யாணம் முதல் காதல் வரை என்ற சீரியலாக இருக்கட்டும், ரெண்டுத்துலயுமே வந்துட்டு இவங்க கவர்ச்சியை காட்டல. ஆனா தற்போது இவங்க கவர்ச்சியில இறங்கி இருக்கிறது இவங்களுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கோம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோடு ஷேர் பண்ணிக்கோங்க.